Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அடுத்த நாடகத்தை ஆரம்பித்திருக்கிறது திமுக. என்ன நாடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீட் ரகசியம். இந்த நீட்டை வைத்து அடுத்த நாடகத்தை அரங்கேற்றலாம் அப்படின்னு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் கூட்டி இவங்க ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க. நீட் விலக்குக்காக உச்சநீதிமன்றத்தை நாட போகிறாங்களாம். அதாவது உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே இவங்க வழக்கு தொடுத்துருக்காங்க, எங்களுக்கு நீட் விலக்கு வேணும் அப்படின்னு. அந்த வழக்கை தீவிரப்படுத்துறதுக்கு இப்போ தான் டைம் வந்திருக்குதாமா நம்ம முதலமைச்சருக்கு, நம்ம திமுகவுக்கு. அதனால இவங்க வழக்கை தீவிரப்படுத்த போகிறாங்களாம். ஏன் இவ்வளோ நாளாக வந்து இந்த வழக்கை தீவிரப்படுத்தாமல் வச்சுருந்தாங்க? இவங்க ஒரு அசைன்மெண்ட் வச்சுருக்காங்க. எலெக்ஷன் அப்போது இந்த வேலையை பண்ணணும், எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த வேலையை பண்ணணும், மற்ற நாள்லாம் வேறு வேலையை பண்ணணும் அப்படின்னு இவங்க ஒரு அசைன்மெண்ட் வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு டாஸ்க்காக வருவாங்க. தொகுதி மறுசீரமைப்பு முடித்தாங்களா? அடுத்து நீட் தேர்வுக்கு நீட் விலக்கு கோரி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்காங்க. அதாவது இதுக்கு இரையாகிறது நம்ம மக்கள் தான், நம்ம மாணவ மாணவிகள் தான். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது திமுக ஏன் நீட்டை எதிர்க்குது? திமுகவை சேர்ந்தவங்க தான் நிறைய மருத்துவக் கல்லூரி வச்சுருக்காங்க. ஓகேவா? இவங்க நீட் தேர்வு இருக்கிறதுனால இவங்களால் டொனேஷன் லட்ச லட்சமாக வாங்க முடியல, கல்லா கட்ட முடியல. அந்த ஒரே காரணத்துக்காக தன் சுய லாபத்துக்காக மட்டுமே இத்தனை மாணவ மாணவிகளை பயமுறுத்தி நீட்டு நீட்டு நீட்டுன்னு பயமுறுத்தி தூண்டி அவங்கள மரணம் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. முற்றிலும் திமுக அரசியல் செய்கிறது இந்த நீட் விவகாரத்தில். மாணவர்களோட படிப்பில் கூட அரசியல் செய்வீங்க. இதற்கு தான் அண்ணாமலை அவர்கள் கோவையில் ஒரு நாள் சொல்லியிருப்பார், பேசியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் தமிழக காவல்துறையில் இருந்திருந்தேன்னா முதலமைச்சரை எஃப்ஐஆர் போட்டு எப்போ உள்ளே வச்சுருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பார்.
ஏழை தாயுடைய மகன் நீட்டு மூலமாக மட்டும்தான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியும். ஆனால் நீட்டை வந்து எந்த காரணத்திற்கும் அதை எடுக்க மாட்டோம். எந்த குழந்தைகள் இறக்கணுமா? இறப்பதற்கு தூண்டுறாங்க. குழந்தை இறப்பதற்கு எஃப்ஐஆர் போட்டு ஸ்டாலின் ஐயா பிடிச்சி உள்ள வச்சா எந்த குழந்தையும் சூசைட் பண்ணிக்காது. நான் காவல்துறையில தமிழ்நாட்டில் இருந்திருந்தா எஃப்ஐஆர் போட்டு முதல் குற்றவாளி ஸ்டாலின் அரசு பண்ணி உள்ள தள்ளியிருப்பேன். அது செய்யாதனால ஒரு ஒரு குழந்தையும் தூண்டி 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 தற்கொலைக்கு தூண்டுறாங்க. அதனால தவறு யாரு மேல யோசிங்க, தவறு ஸ்டாலின் மேல. எங்க மேல என்ன தவறுங்க? நீங்க தரவுகள் எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நீட்டு வந்த பிறகு எத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போயிருக்கிறாங்க. பாம்பு பிடிக்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க. மங்கையரசினம் மதுரை பக்கத்துல தினமும் பூ விற்கிறவங்க குழந்தை போயிருக்கிறாங்க. எத்தனை உதாரணம் கொடுக்க முடியும் உங்களுக்கு?
நீட் தேர்வு வந்த பிறகுதான் சாமானியர்களோட பிள்ளைகள் கூட எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, மருத்துவம் படிக்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. நம்ம முதலமைச்சருக்கு அதெல்லாம் எங்கே தெரிய போகுது? முதல் நீட்டுன்ற வேர்டுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா நம்ம முதலமைச்சருக்கு? ஆளுங்கட்சி எது எதிர்கட்சி எதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆளுங்கட்சியான அதிமுக அப்படிங்கிறார் சட்டப்பேரவையில்.
அனைத்து கட்சி, மன்னிக்கவும், ஆளுங்கட்சியான அதிமுக, ஆளுங்கட்சியான அதிமுக, ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து எதிர்.
எதிர்கட்சியான.
பதட்டத்தில் இருக்கிறேன் நான், பதட்டத்தில் இருக்கிறேன் நான்.
இந்த மாதிரி முதலமைச்சர் மீண்டும் உங்களுக்கு தேவையா அப்படின்றத நீங்கள் தான் சிந்திக்கணும், யோசிக்கணும். இன்னைக்கு பாருங்க, திருவண்ணாமலையில் மணல் கடத்துறத தடுத்து நிறுத்தின அந்த எஸ்ஐயை தாக்கியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. அதாவது இந்த தமிழ்நாட்டில் போலீஸ்காரங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. நான் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன், மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழ்நாடு சுடுகாடாக மாறும் அப்படின்றதுல மாற்றமே கிடையாது.